குறிப்பிட்டு திமுக தான் வந்து நேரடியான எதிரின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் தமிழர் மீதான அட்டாக்கை பார்க்க முடியுது. தொண்டர்கள் எல்லாமே கடுமையாக வந்து சீமான் அவர்களை எதிரான கோஷத்தெல்லாம் பார்க்க முடியுது. உங்களோட இடத்த தான் வந்து டிவிக்கு டார்கெட் பண்ணுதா?
இல்லை, எங்களுடைய வாக்கு அப்படின்றது வந்து தனி மனித நபர்களுக்காக வந்தது அல்ல. இப்போ விஜய் இருக்கிறாருன்னா நேற்று அவருடைய உரையிலேயே சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஏன் ஃபேஸ் தான் அப்படின்னாரு. எங்களுக்கு அப்படி இல்லை, எங்களுக்கு சித்தாந்தம் தான் பலம்.
சீமானிசம்ன்ற சித்தாந்தம்.
சரியா? உங்கள் நேரத்தில் நான் குறிக்கல, நான் பேசும்போது நீங்கள் ஏன் குறிக்கிறீங்க?
இல்லை,
நீங்கள் பத்து நிமிஷம் பேசும்போது நான் இதை கேட்டல.
சரி, ஓகே,
அப்போ tamil தேசியம் அப்படின்ற கொள்கைக்காக வந்த வாக்குகள் தான் முப்பத்தாறு லட்ச வாக்குகளும். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு எப்போ சரியும் அப்படின்னா, என்றைக்கு நாம் தமிழர் கட்சி இலக்கிலிருந்து விலகுதோ, சித்தாந்தத்திலிருந்து பின்வாங்குதோ, இலக்கிலிருந்து சமரசம் செய்தோ, அது அப்போதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வந்து சரியும். அது வரைக்கும் சரியாது. அதை பொறுத்திருந்து பார்க்க தான் போறாங்க. இப்போ இதுல அவருடைய தொண்டர்களுக்கு எந்த அரசியல் புரிதலும் கிடையாது. மாறாக அவருடைய தலைமைக்கே எந்த ஒரு தத்துவார்த்த புரிதலோ கொள்கை புரிதலோ கிடையாது. ஏன்னா இதுவரைக்கும் பத்தாண்டுகளாக பாஜக ஆட்சியில் இருக்குது, மூணாவது முறையாக ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, கொடுங்கோன்மை அரசாங்கம் நடக்குதுன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. அதே மாதிரி நாலரை வருஷமா திமுக ஆட்சியை பார்க்குறோம். இதுலையும் பல போதாமைகள் இருக்குது, பல குறைகள் இருக்குது, சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல, எதுவுமே செய்யப்படலை. அப்போ இவங்க பிஜேபி ஒழிக, மோடி ஒழிக, இல்ல ஸ்டாலின் ஒழிக, திமுக ஒழிகன்னு சொன்னாங்கன்னா புரிஞ்சிக்க முடியுது. ஆனா சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கத்துறாங்க அப்படின்னா இது வரைக்கும் அதிகாரத்துக்கே வரல. நீங்க எப்படி ஒரு மாற்றம்னு சொல்றீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் மாற்றம்னு சொல்றோம். எங்களை ஒழிக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? கேள்வி எழுது. இது போக விஜயனுடைய உரை நேத்து முப்பத்தி மூணு நிமிட முப்பத்தி நான்கு நிமிட உரை. இந்த உரையில மூணு முக்கியமான விஷயத்தை அவர் குறிப்பிடுறாரு. மீனவர் படுகொலை குறித்து பேசும்போது கச்சத்தீவு மீட்டெடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, நியாயமான கோரிக்கை. இப்போ இந்த கச்சத்தீவு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி நோக்கி கேள்வி கேட்கறாங்க, கேள்வி கேட்கணும். இன்னைக்கு அவங்க தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, மீனவர்கள் படுகொலையை கண்டுக்கல, மாற்றாந்தாய் முகாம இருக்கிறாங்கன்றத மாற்றுக்கருத்து இல்லை.
கட்சித்தீவு நீட் எல்லாத்தையும் நோக்கி பேசுறாரு.
நான் என்ன கேட்கிறேன்னா, இவருடைய உரை அப்படின்றது வந்து ஒரு சந்தர்ப்பவாத உரை. பிஜேபி பேசக்கூடிய இவங்க கச்சத்தீவை தார வார்த்தது காங்கிரஸ், தார வார்த்தை கொடுத்தது இந்திரா காந்தி, அதையும் பேச மறுக்கிறீங்க, கேள்வி எழுதுல.
ம்
அதே மாதிரி நீட்டினுடைய இஷ்யூக்கு வந்து பேசுறாங்க. இப்ப நீட்டினுடைய இஷ்யூ நீட்டு கொண்டு வந்தது காங்கிரஸ், இன்னைக்கு நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறது பிஜேபி. இன்னொன்னு, இந்த நீட்டு வந்து எப்போ எப்படி போச்சு அப்படின்னா, நாற்பத்தி ரெண்டாம் சட்ட திருத்தத்தின் மூலியமாக இந்திரா காந்தி மாநில பட்டியலில் இருந்த இந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கன்கரண்ட் லிஸ்டுக்கு கொண்டு போறாங்க. அப்ப இந்த தவற பேசணும், மாநில உரிமை எங்க பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்க இதை பேச வேணாம்னு சொல்லல. அப்ப நீங்க பிஜேபி கொள்கை எதிரி விமர்சிக்கிறீங்க, ஆனா இதுக்கெல்லாம் அடித்தளம் போட்டு கொடுத்தது காங்கிரஸ். காங்கிரஸ் பேசுறீங்களா? பேச காணும். அதே மாதிரி ஸ்னோலினுடைய படுகொலை சொல்றாங்க. அதிமுக அரசுல ஸ்டேட் ஸ்பான்சர்டு டெரரிசம், அரச பயங்கரவாதம் தான் ஸ்டெர்லைட்ல எங்க ஊர்ல நடந்துச்சு. இப்ப இதுல ஸ்னோலின் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஸ்னோலினுடைய தாயார் தாவைக்கால் இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்களா ஸ்னோலினுக்கு நீங்க தாய் மாமா மாதிரிங்கிறாங்க. சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன், இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு, இதை செய்தது அதிமுக, எடப்பாடி அரசு. ஏன் பேசாம இருக்கிறாங்க?
அன்றைய காலகட்டங்கள்ல தன்னுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செய்யக்கூடிய விதமாக தான் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தார்ல.
திமுகவை நான் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் அதெல்லாம் அதெல்லாம் அப்போ போனாரு, அதுல மாட்டுக்கிறது இல்லை. நான் என்ன சொல்றேன், நேற்று பேசும்போது ஸ்டாலின் அங்கிள்ங்கிறாரு. எடப்பாடியின் பேர் சொல்லி விமர்சிக்க வேண்டியதானே, அதிமுக பேர் சொல்லி விமர்சிக்க வேண்டியதானே? அதே மாதிரி இந்த ஆட்சியில நீங்க பாருங்க, அருணா ஜெகதீசன் ஆணையம் கொடுத்த பரிந்துரையை இந்த ஆட்சி நிறைவேற்றல. சைலேஷ்குமார் யாதவ்ன்ற அந்த படுகொலை ஈடுபட்ட அந்த காவலருக்கு பதவி உயர் கொடுத்திருக்கு உயர்வு கொடுத்திருக்கு இந்த அரசாங்கம். அது குறித்து பேச காணுமே. அப்ப சந்தர்ப்பவாத அரசியல், சந்தர்ப்பவாத பேச்சு. அப்போ திமுக எதிர்க்கிறாங்க, அண்ணா திமுக எதிர்க்க மாட்டாங்க, பிஜேபி எதிர்க்கிறாங்க, காங்கிரஸ் எதிர்க்க மாட்டாங்க. அப்ப என்ன கொள்கை தெளிவு இருக்கு உங்ககிட்ட?
இல்ல, அதிமுக தொடர் வந்து வேதனையில் இருக்காங்க, தவறான கூட்டணி அதெல்லாம் மென்ஷன் பண்றாருல, கடந்த காலங்களில் பேசல, ஆனா இந்த முறை பேசுறாருல.
என்னவாவும் இருக்கட்டும், நான் நான் கேட்கறது நீங்க அண்ணா திமுக ஆட்சியில் நடந்த படுகொலை ஏன் காயம் பண்ணி பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்றத கேட்கிறேன். இன்னொன்னு, ரெண்டு விஷயத்த லாபகமா தவிர்த்தாரு. என்ன, கவின் ஆணவ படுகொலை ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அதை சொல்றேன், இது இண்டிவிஜுவல் கிரைம்னு நண்பர் குறிப்பிட்டாங்க.
சொல்லியாச்சு. சரி
தயவு செய்து சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் எடுத்து படிக்கட்டும். Lata Singh versus state of U P Supreme Court சொல்லி இருக்குது. மார்க்கண்டே கஜூருடைய ஜட்மெண்ட் எடுத்து படிக்க சொல்லுங்க.
சரி
பகவான் தாஸ் இரண்டுத்தையும் படிக்க சொல்லுங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆணவ படுகொலைக்கு பின்புலமாக இருப்பது சாதி அரசியல். It is not individual crime. சொசைட்டியினுடைய collective responsibility இருக்குன்னு ஜட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க.
சரி
மாறாக இதுல காப் பஞ்சாயத்துன்னு இருக்குது. இங்க வந்து சாதி சங்கங்கள் வச்சுக்கிற மாதிரி வட மாநிலங்களில் காப் பஞ்சாயத்து இருக்குது. இந்த காப் பஞ்சாயத்துகள் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த ஆணவ படுகொலையை வந்து மூர்க்கமாக வந்து செய்யுது. அதே மாதிரி அகமண முறையை ஊக்குவிக்குது.
சரி.
இதெல்லாம் வந்து தடுக்கணும், காப் பஞ்சாயத்தில் கலைக்கப்படணும்னு சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்குது.
ரெண்டா ரெண்டாவது விஷயம்.
ஆனா நண்பர் என்ன சொல்றாரு, இண்டிவிஜுவல் கிரைம்ன்றாரு.
ஓகே, ரெண்டாவது விஷயம், ரெண்டு விஷயத்தை குறிப்பிட்டீங்க. ஒன்று வந்து ஆணவ படுகொலை, இன்னொன்று
இன்னொன்னு தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம்.
சரி
தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்துல இப்ப இவங்க சொல்றாங்க சிடிஆர் போனாரு, ஆதவ அர்ஜுனா போனாரு அப்படின்னு. நீங்க சிடிஆர் ஆதவ அர்ஜுனா அப்படின்னா நீங்க ஏன் உங்களுடைய ஃபேஸா இருக்கணும்?
ம் சரி
கட்சியினுடைய ஃபேஸ் நீங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் தான் போட்டிடுறேன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க ஏன் வாய்ஸ் அவுட் பண்ணல? கேட்டா சொல்றாங்க நான் நேர்ல வந்தா டிராபிக் இஷ்யூ ஆயிடும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை. சார், சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிறதுக்கு போலீஸ் இருக்கிறாங்க, அவங்களுடைய டியூட்டி. அதுக்காக தான் மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது போலீஸுடைய பிரச்சனை. நீங்க மனமுள்ளோருக்கு மார்க்கம் உண்டு, இவருக்கு மனம் இல்ல மார்க்கம் இல்ல, அவ்வளவுதான். நீங்க பதிமூணு நாட்களாக வாயே திறக்கல. நான் கேட்கிறேன், சரி நேர்ல வந்தா டிராபிக் ஜாம் ஆயிரும், ஒரு அறிக்கை விட்டா டிராபிக் ஜாம் ஆயிருமா?
அழைத்து பேசிட்டார்ல, அறிக்கைங்கிறத தாண்டி அழைத்து பேசுறாருல.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், அதெல்லாம் அதெல்லாம் அதான் அதெல்லாம் பதிமூணாவது நாள், பன்னெண்டாவது நாள், பதிமூணாவது நாள். நான் கேட்கிறேன், பன்னிரெண்டு நாட்களா போராடினாங்கல்ல, விஜயனுடைய பேர்ல எங்க ஒரு அறிக்கை வரல? சரி, மதுரையில மதுரையில பேசுறாருல, இதே மதுரையில இந்த பிரச்சனை இருக்கு, தூய்மை பணியாளருடைய பிரச்சனை. மதுரை மாநகராட்சி கிட்டத்தட்ட நாலாயிரம் தூய்மை பணியாளர்கள் அவுட் சோர்ஸ் அவுட் சோர்ஸ் பண்ண போறாங்க. இதே பிரச்சனை அங்கேயும் இருக்குது. அதையும் பேச மறுக்கிறீங்க. நீங்க பாருங்க, கவின்குமார் ஆணவ படுகொலை இவர் ஏன் பேச மறுக்கிறார் அப்படின்னா, அது சாதிய வாக்கு, சாதிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறார் விஜய். நீங்க அஜித்குமார் படுகொலை பேசுறீங்க, ஏன்னா அங்க பிரச்சனையா இருக்குது அகைன் the state, அது காவல் படுகொலை. அதனால அஜித்குமார் வீட்டுக்கு அதை பேசுறாரு, போராட்டம் பண்றாரு. அதுல கஸ்டோடியல் மர்டர்ஸ்ல யார் யாரெல்லாம் இறந்து போனாங்க குடும்பத்தெல்லாம் அழைச்சி வச்சு சிவானந்தா சார் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றாரு. ஆனா கவின் இஷ்யூ ஏன் பேச மறுக்கிறாரு? என்ன லாபம் நட்டம் கணக்குதுல? ஏன்னா கவின் பட்டியல் வகுப்பை சேர்ந்தவன், அது மாறா கொலை செஞ்சவன் சுர்ஜித் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன். இப்ப இதை பேசினாங்கன்னா அந்த சமூகத்தை சேர்ந்த வாக்கு அடிபட்டுரும் அப்படின்ற ஒரே சாதி நட்ட கணக்கு.
சரி,
அதை தவிர்த்து இதுல வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ நேற்றைக்கு முழு உரையும் பாக்குறோம், அதுல வெறுமனே பஞ்ச் டைலாக், சினிமா டைலாக்ஸ் இருந்துச்சே தவிர மேலோட்டமாக எல்லாமே நீட்டு அதை வந்து இது ரத்து பண்ணிடுங்க, கச்சத்தீவு மீட் எடுத்துருங்க, இதெல்லாம் ஒரு வார்த்தையே ஒழிய உள்ளார்ந்த அரசியலோ உள்ளார்ந்த எந்த தத்துவ பின்புலமோ ஒண்ணுமே கிடையாது.
மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் குறிப்பிடார்ல. இப்போ திமுக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள்லாம் வந்து ஏமாற்று வேலை அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து அப்படியே முழுதா பேசுறாருல.
கையில இந்த மாதிரி ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் கொடுத்துருக்காங்க,
பெண்கள் பெண்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வருது, கடுமையான பல்வேறு சிக்கல்களை வந்து எதிர்கொள்றாங்க, பாலியல் ரீதியான சீன்களை எதிர்கொள்றாங்க, அந்த விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்றாருல.
எல்லாமே மேம்போக்கான பேச்சு தான். பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, ஆமா பாதிக்கப்படுறாங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, என்னன்னு பேசணும்ல.
ம்
அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்துச்சு, அதுல என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு எஸ்ஐடி அமைச்சாங்க.
சரி, வெளியே வந்து ஆளுநர்லாம் பார்த்தார்ல, அந்த காலகட்டங்களை பார்த்தா கம் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கொடுத்தாருல.
நான் நான் என்ன கேட்கிறேன், நீங்க மாநில அரசு இவ்வளவு செஞ்சதுல ஒரே வார்த்தையில மேம்போக்கா நீங்க பேசிட்டு போறீங்க, அது என்ன இதான் டாவின்சி கோடா?
சரி,
நாம தான் அதை வந்து டீகோட் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கணுமா?
ம் ம்
ஒரு அரசியல் கட்சி தலைவருங்க ஒரு மாநாட்டுல பேசுறீங்க, இத்தனை லட்சம் மக்கள், ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் மக்களை கூட்டி வச்சு பேசுறீங்க. அந்த மாநாட்டுல பேசும்போது ஒரு தெளிவில்லையே ஒரு பேச்சுல.
இந்த பேச்சில் ஒரு விஷயம் கூடவா உங்க நீங்கள் வந்து கன்வின்ஸ் ஆகலை?
நான் என்ன சொல்றேன், அவருடைய பேச்சு அப்படின்றது வந்து தவெக ரசிகர்களுக்கு, விஜய் ரசிகர்களுக்கு, அவர் விஜயனுடைய ஆதரவாளர்களுக்கு அது உற்சாகமூட்டக்கூடிய ஒரு பேச்சா இருந்திருக்கலாமே ஒழிய, ஒரு அரசியல் விமர்சகருடைய பார்வையிலிருந்து, ஒரு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சியில இருந்த பார்வையிலிருந்து, ஒரு பொதுமக்களுடைய பார்வையிலிருந்து பார்த்தோம்னா அந்த பேச்சு முழுக்க கிரிஞ்சு, அவ்வளவுதான்.
குறிப்பிட்டு வந்து சீமான் அவர்கள் அதாவது ஸ்பாய்லராக தான் வந்து இருந்துகிட்டே இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு வாதம் வைக்கப்பட்டே இருக்கு. இப்போ அதை வந்து அது அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாகவும் இருந்திருக்கு. இப்போ தொடர்ச்சியாக விஜய் டிவிகே உள்ளிட்ட கட்சி வந்து கடுமையான விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ எப்படி அடுத்த கட்டமாக வந்து சீமான் அவர்கள் தன்னுடைய அரசியல் எடுத்துகிட்டு போக போகிறாங்கிற கேள்வி இருக்கு.
இல்லை, நாங்கள் கொள்கை கோட்பாட்டில் தெளிவாக இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய பயணம் அப்படின்றது வந்து தனி மனிதர்களை வழிபடுவதல்ல, ரசிக மனப்பான்மையில் இருப்பதல்ல, சித்தாந்தம் தான் எங்களுக்கு பின்புலம். அப்போ இந்த சித்தாந்தத்திற்கு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல களத்தில் தொடங்கினோம். அப்போ இருந்தே சொன்னோம், ஒரே தேர்தல் நடக்க போகிறது இல்லை, அது எங்கேயும் சாத்தியம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட அரசியல் புரையோடி போய் இருக்குது. அப்போ நாங்கள் புதிதாக ஒரு சித்தாந்தத்தை எடுத்துட்டு வரோம், மக்கள்கிட்ட அதை விதைக்கிறோம். அது நிதானமாக தான் வளர்ந்து பயிராகணும். நாங்கள் நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தனிச்சு இந்தியாவிலேயே ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து நாங்கள் அங்கீகாரம் பெற்றிருக்கோம். இதுக்கல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பதினஞ்சு நாட்களுக்கு முன்பாக எங்களுக்கு புதிய சின்னம் கொடுத்தாங்க, அதையெல்லாம் எடுத்துட்டு போனாங்க. அது இந்திய பாராளுமன்ற தேர்தல், அது நாட்டை யாரால போலான்ற பிரதமருக்கான தேர்தல். அந்த தேர்தலில் கூட நீங்க ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கை தக்க வச்சுக்கிட்டாலே நீங்க வந்து பெரிய விஷயம் நாங்க. ஆனா நாங்க அதையும் மீறி ரெண்டரை சதவீதம் அதிகமா எடுத்திருக்கிறோம்.
சரி,
அப்ப இதெல்லாம் வந்து எங்களுக்கான வளர்ச்சி தான். அப்ப நாங்க ஒவ்வொரு தேர்தலையும் மாற்றத்துக்கான தேர்தலாக தான் பாக்குறோம். இங்க இருக்கு
இதுக்கு மேலே போகாது, இதுதான் வந்து லிமிட், இதுக்கு மேலே போகிறதுக்கான சூழல் இருக்காது.
ஒரு சதவீதம் வாங்கும்போது அதான் சொன்னாங்க, நாங்க மூணு சதவீதம் வாங்கும்போது அதான் சொன்னாங்க. நாளுக்கு நாள் நாங்க வளர்ந்துட்டே தான் இருக்கிறோம். நீ தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரம் பெற்றிருக்கிறோமே. அப்ப இப்போ நண்பர் சொன்னாரு, ரெண்டு நாளைக்கு ஒரு ஆணவ படுகொலை நடக்குது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது, உனக்கு நான் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு. அதே மாதிரி தான் லாக்அப் டெத் நடக்குது. எங்க இருபத்தஞ்சு படுகொலை நடந்துருக்குதுங்க. அதுக்கு மட்டும் நீங்க நீங்க பேசுறீங்க அஜித்குமாருக்கு. ஏன்னா நான் முன்னே சொன்ன மாதிரி அங்க அகைன்ஸ்ட் the state, அதுல திமுக அரசை விமர்சிக்கலாம், அரசியல். இங்க குறிப்பிட்ட சாதி இருக்குது, அந்த சாதியினுடைய வாக்கு வங்கி இருக்குது, அதுக்காக பேசாம இருக்கிறார். நான் முடிச்சாரு, ரெண்டு ரெண்டு நிமிடம் நான் அனுமதிங்க. நான் என்ன கேட்கிறேன், ரசிகருக்கும் தொண்டருக்கும் என்ன வித்தியாசம் கேட்டாங்க. தொண்டர் கேடர் அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப ஜென்டிலான ஒரு வார்த்தை, அது ரொம்ப மரியாதைக்குரிய ஃபார்மலான ஒரு சொல், உலகம் முழுமைக்கு இருக்குது. ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய கொள்கை சித்தாந்த கோட்பாடை எடுத்து களத்தில் நிற்கக்கூடிய ஒரு கள போராளி, ஒரு ஆலமரத்தினுடைய விழுது எப்படியோ அதே மாதிரி ஒரு கட்சியினுடைய விழு வேறு விழுதுல வேறு வேறு தான் தொண்டர். ஆனா தொண்டர்கள் இப்படிதான் இருப்பாங்க, சித்தாந்த புரிதலோட இருப்பாங்க. ஆனா ரசிகர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, கிரில் கேட்ல வந்து கிரீஸ் தடவி அதுக்கு மேலே ஏறி குதிச்சுக்கிட்டு நாகரிகம் இல்லாம இருப்பாங்க.
இல்ல, இப்ப சீமான் சீமானை வந்து ஃபாலோ பண்ணவங்களும் வந்து ரசிகர் மனோநிலையில இருந்தவங்க தானே.
மாநாட்டுக்குன்னு வந்து நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், யாரும் இல்ல அப்படி சித்தாந்த புரிதலோட வந்திருக்காங்க. சீமான் சினிமா டைரக்டர் இருக்கா, யாரும் வரல. அவர் அரசியல் கட்சி வச்சு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை விதைச்சதுனால தான் வந்துருக்காங்க. அப்ப மாநாட்டுக்கு வந்துட்டு சாராய கடையில போய் நிக்க மாட்டாங்க, கார் பார்க்கிங்ல உட்காந்துட்டு குடிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பனைமரத்துல ஷீட்டு போட்டு மூடி வச்சதுக்கு அப்புறமும் கொடியை கொண்டுட்டு ஏற மாட்டாங்க.
சரி
முந்தானத்து தான் மாநாட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக பதாகை வச்சதுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் ஒருத்தர் இறந்து இருக்கிறாரு, கரண்ட் ஷாக் ஆகி. ஆனாலும் நம்ம பாக்குறோம் போக்கஸ் லைட்ல ஐம்பது பேர் இருக்கிறாங்க. இதுதான் ரசிகர்களுக்கு தொண்டருக்குமான வித்தியாசம். இப்போ கேட்டாங்க அனில்னு சொல்றாங்க, அனில்னு நாங்க சொல்லல, விஜய் தன்னை தானே சொல்லி இருக்கிறாரு.
சரி
அதாவது ஜெயலலிதா ஆட்சி அமைய அணிலாக இருந்த காரணத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன்னு தன்னை தானே அனில் அவரே சொல்லியிருக்கிறார், நாங்க சொல்லல.
சரி சரி
நீங்க இவங்க பிஜேபி எதிர்ப்புன்றாங்க. பிஜேபி கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, டிமானிட்டைசேஷன், இந்தியாவை இந்திய பொருளாதாரமே நாசமா போனது, இந்தியாவில எத்தனையோ உயிர்கள் பறிபோனது. அந்த பண மதிப்பு மதிப்பிழப்பு நடவடிக்கையை விஜய் ஆதரித்தாரா எதிர்த்தாரா?
சரி
ஆதரித்தார். அப்ப இவங்களுக்கு என்ன
இல்ல ஒரு நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்
வரலாறு தெரியாம பேசிட்டு இருக்காருங்க அவரு. வரலாறு தெரியாம அவங்க நம்பணுங்க.
இப்ப என்னால ப்ரூவ் முடியும், இப்ப என்னால ப்ரூவ் பண்ண முடியும், வீடியோ இருக்குது, என்னால ப்ரூவ் பண்ண முடியும்.
அபுபக்கர் சுரு சுருக்கமா. சரி
சரியா? இப்ப இவங்க எத்தனையோ விமர்சனங்கள் வச்சாங்க.
ப்ரூவ் பண்ணுங்க சார்,
சரி
சீமானிசம், சீமானிசம்ன்றது ஒரு யூடியூப் சேனல்,
ப்ரூவ் பண்ணுங்க சார்,
சரி.
அதை அவர் சித்தாந்தம்னு புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னா தாவேக்காவினுடைய
சார் ப்ரூவ் பண்ணுங்க சார்.
கொள்கை இல்லாம
தவெக ஆதரவாளர்களுடைய
சார் முதல்ல ப்ரூவ் பண்ணுங்க சார்.
சார் ஒரே நிமிஷம்.
அடிச்சு போட்டு போயிடக்கூடாது சார், ப்ரூவ்
திரு லோகேஷ், திரு லோகேஷ்
நான்
பண்ணுங்க.
இல்ல இல்ல முடிக்கட்டும்.
என்னுடைய ட்விட்டர் பேஜ்ல மாலை முரச உங்க ஐடி தந்தா தாங்க நான் டேக் பண்ணி அந்த வீடியோ போடுறேன், அதுக்கு நான் பொறுப்பு, நான் சொல்லிடுறேன்.
இல்ல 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 முடிங்க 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 முடிங்க.
அப்ப சீமானிசம்ன்றது உங்க எங்க கட்சிக்காரங்க ஒருத்தர் பிராண்டுக்கு ஆரம்பிச்சு ஒரு யூடியூப் சேனலுடைய நேம், அவ்வளவுதான்.
கொள்கை கொள்கை இல்லாம சீமான் பேசுறது மட்டுமே எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கறது அவருடைய வாதமா இருக்கு.
எங்க நாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் நிற்கும் போது ஆட்சியினுடைய செயல்பாட்டு வரை ஒண்ணு, கல்வி எப்படி கொடுப்போம், மருத்துவத்தை எப்படி கொடுப்போம், பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துவோம், விவசாயத்தை எப்படி மேம்படுத்துவோம், மாநில உரிமைகளை எப்படி மீட்போம், எல்லாத்தையும் நாங்க புக்கா அடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
சரி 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 சரி
உங்களை மாதிரி ஒரே ஒரு வார்த்தையில பாத்துக்கிட்டு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் எப்படி பார்த்துட்டு சிங்க கதை வந்து சிறுத்தை கதை நாங்க சொல்லிட்டு போறோம்.
சரி சரி ஓகே ஓகே thank you.